எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் ஜங்ஷனுக்கு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம திருச்செந்தூர் போகிறோம். நாங்கள் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வரலாம். டிக்கெட் எடுத்துட்டோம். நாங்கள் போய் ட்ரெயினில் போகலாம். ட்ரெயின் வந்துருச்சு.
தள்ளி வா, தள்ளி வாங்கப்பா. கிரி தள்ளி வாங்க. வண்டி டேய் தள்ளி வா, தள்ளி வாடா கிரி, கிரி தள்ளி வா.
ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். இந்த ட்ரெயினில் தான் போக போகிறோம். வரட்டுமா?
அதான் தள்ளி வாங்க.
சரி வாடா வாடா இங்கிட்டு. டேய் டேய் வாங்கிட்டு.
ஏய் எங்களுக்கு இங்கேயே வருமானே, இது இங்கேயே இருக்கலாமா?
ட்ரெயின் வந்துருச்சு.
டேய் வாடா, வண்டி வாங்க.
இப்போதான் இன்ஜின் போகுது பாருங்க. வாங்க ஏறலாம். உள்ள ட்ரெயினில் ஏறிட்டோம். வாங்க உள்ள மேலே ஏறி உட்காந்துட்டோம். பார்க்கலாம். உள்ளே ஏறிட்டோம் பாருங்க. மேலே உட்காந்துருக்கோம் பாருங்க. கீழே சைடில் ஓடுது வண்டி. ஸ்பீடில் ஓடுதுன்னு பாருங்க. ஒரு வழியாக முன்னாடி வந்துட்டோம். வாங்க பார்க்கலாம். ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு பாருங்க. மணி 4 ஆயிடுச்சு. சாப்பிட வந்திருக்கோம் பாருங்க. சாப்பிட்டு பேசலாம். ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். இலைய வாங்கிட்டோம் பாருங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 3:30 மணி ஆயிடுச்சு. 3:30 மணிக்கு உள்ளே வந்தோம். 4:30 மணி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டுட்டு வெளியே போய் மொட்டை எடுக்கலாம். சாப்பிட்டாச்சு. வாங்க அடுத்து போய் மொட்டை எடுக்க போகலாம். வாங்க கடலுக்கு வந்துட்டோம் பாருங்க. இதான் நம்ம திருச்செந்தூர் கடல். ஒரு வழியாக வேண்டுதலை நிறைவேற்றிட்டோம். கடலை பார்த்துக்குங்க.
இன்னைக்கு நிறைய பேர் குளிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. நான் உங்கள் சபரிகிரி.